Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். கருப்பு வந்து ரொம்ப ரொம்பவே அவசரமாக சேது கிட்ட ஓடி வராங்க. சேது, என்னாச்சு மாமா, ரிப்போர்ட் வந்துருச்சான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ சந்தேகப்பட்டது சரிதான், இது எல்லா வேலையுமே தாமரை கிட்ட தான் இருந்திருக்கு, தாமரை தான் இப்படிப்பட்ட கேவலமான வேலையை செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட சேது ரொம்பவே கோவப்பட்டு என்ன சொல்றீங்க? ஆமா மாமா, இதுல எல்லாமே வந்து மயக்க மருந்து எல்லாமே கலந்துருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கருப்பு வந்து ராஜாங்கம் கிட்ட சொல்றாங்க. உடனே தாமரை ஐயோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்களா, இப்ப நம்ம எப்படியாவது சமாளிக்கணுமேன்னு சொல்லிட்டு, இல்ல இவங்க சொல்றது எல்லாமே பொய், இவர் வந்து என் கழுத்துல தாலி கட்டக்கூடாது, என்னை வந்து ஏமாத்திட்டு எப்படியாவது வந்து தமிழ் கூடவே சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு, நான் இதுக்கு மேல ஏன் இருக்கணும்னு நல்லா சொல்லி தாமரை வந்து பண்றாங்க. உடனே அங்க கருப்பு வந்து இங்க பாருமா, எந்த எவிடன்ஸும் இல்லாமல்லாம் ஒன்றும் நாங்க பேசல, நாங்க போயிட்டு நீ கேக்கு வந்து அவனுக்கு ஊட்டி விட்டியே அதோட ரிப்போர்ட் வந்து இருந்தது, அதை வச்சு உண்மை என்னன்றதை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், ரிப்போர்ட் பாத்தியா, இதுல என்ன இருக்கு அப்படின்னா உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தாமரைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. தாமரை இப்ப உண்மையை ஒத்துப்பாங்களா, அதுக்கு ராஜாங்கம் என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.